ஒரு ரிலாக்ஸிங்கான வீக்கெண்டில் சுட சுட இட்லி, கொதிக்க கொதிக்க ஆட்டுக்கால் பாயா எப்படி இருக்கும்? வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடைக்கு போய் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நெருப்பில் அதை தீச்சு தான் கொடுப்பாங்க. ஸோ ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அந்த தண்ணி ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்காலும் ஓரளவுக்கு ஊறி இருக்கும். இப்போ அது மேலே ஒரு கத்தி வச்சு இந்த கருப்பாக இருக்கிறது எல்லாத்தையுமே லைட்டாக ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா பீசஸையுமே ஜென்டிலாக ஸ்க்ரேப் பண்ணி எடுத்தால் போதும், எல்லா பிளாக்குமே ரிமூவ் ஆகிடும். தீச்சல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கால் இப்படி இருக்கும். எவ்வளோ டர்ட் எடுத்துருக்குன்னு பார்த்தீங்களா? நிறைய பேர் இதை அப்படியே டேரெக்டாக போட்டு சமைப்பீங்க. இந்த மாதிரி இனிமேல் செய்யுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஆட்டுக்கால் எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். குக்கரில் இந்த மட்டன்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த மட்டன் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுருங்க. மினிமம் பன்னெண்டு விசிலாவது வைக்கணும். பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு விசில் கூட தேவைப்படும். இந்த ஆட்டுக்கால் பாயாக்கு மெயினான ஒரு மசாலா அரைக்க போகிறோம். இது சேர்த்தா தான் அது பாயா, இல்லைன்னா வெறும் குழம்பு தான். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியில் ஊற வச்சுருந்த கசகசா ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பையும் அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாயாக்கு மிளகாய் தூள்லாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த மசாலா தான் மெயின். இந்த பக்கம் நம்மளோட ஆட்டுக்காலும் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு இருக்குது. இது ஓரம் இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும், பெருசாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் சோம்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுமே ரெண்டு பழுத்த தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது அரை கை புதினாவையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கை அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஃப்ளேவரிங்காக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாய் தூள் இந்த ரெசிபிக்கு சேர்க்கவே கூடாது. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது நான்வெஜ்ன்றதுனால மஞ்சள் பொடி சேர்க்குறேன். இல்லை ஒயிட்டாக தான் உங்களுக்கு பாயா வேணும்னா மஞ்சள் பொடியை அவாய்ட் பண்ணிடுங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வேக வச்சிருந்த ஆட்டுக்காலை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்மளோட மெயினான மசாலா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாயா மசாலாவை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சிங்கன்னா அப்படியே பாயா வாசனை வீட்டையே தூக்கும். கன்சிஸ்டன்சி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திக்காக வேணும்னாலும் ஓகே, இல்லை தண்ணியாக வேணும்னாலும் அப்போவே இறக்கிக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு வாட்டி இந்த ரெசிபி பண்ணிங்கன்னா வீட்டில் அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Cheers to Cook's Korner. Thank you.